Friends, welcome to saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு லஞ்சு சூடா சாதம், அப்புறமா மோர் குழம்பு, சௌச்சௌ போட்டு மோர் குழம்புங்க. ஏற்கனவே முருங்கைக்காய் போட்டு மோர் குழம்பு வச்சுருக்கேன். அதே மெத்தடில் தான் இது பண்ணுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சௌச்சௌ போட்டு மோர் குழம்புங்க. அப்புறமா உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணியிருக்கேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு நிறைய மிளகாத்தூள், பெருங்காய பொடியெல்லாம் போட்டு வாசமாக உருளைக்கிழங்கு வறுவல். அப்புறமா கடாரங்காய் ஊறுகாய். இது நான் போட்டதுங்க, நான் பண்ணின ஊறுகாய், கடாரங்காய் ஊறுகாய். கடாரங்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. லேடிஸ்ங்களுக்கெல்லாம் யுட்ரஸ்க்கு அவ்வளோ நல்லது கடாரங்காய் எடுத்துக்கிட்டா. அப்புறமா மிளகு பூண்டு ரசம் காரமாக. இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவோட உங்களை மீட் பண்ண. Okay, bye.